வணக்கம். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு சக்தி வாய்ந்த தலைவரும் அரசாங்கமும் தான் மிகவும் முக்கியம் என்பதை நரேந்திர மோடியும் அவரது அரசாங்கமும் தினமும் நிரூபித்து வருகிறார்கள். சீனாவுடன் எல்லை பிரச்சனைகள் இருந்த போதிலும் இப்போது நட்புறவு முறையில் முன்னேற முடியுமா என்பதை ஆராய்ந்து வருகிறோம். கால்வான் மோதலுக்கு பிறகு மோசமான நிலையில் இருந்த இந்திய சீன உறவுகள் இப்போது ஓரளவுக்கு சீரடைந்து வருகின்றன. சீன தலைவர் ஷி ஜின்பிங் கூட இந்தியாவுடனான நட்புறவு சாத்தியங்களை பற்றி விரிவாக பேசியுள்ளார். 75 ஆண்டுகளாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான ராஜதந்திர உறவுகள் தொடர்ந்து வருகின்றன. இந்த நேரத்தில் சீனா இந்தியாவுடன் ஒத்துழைக்க விரும்புகிறது. அதே நேரம் அமெரிக்காவும் இந்தியாவுடன் ஒத்துழைக்க விரும்புகிறது. பல சந்தர்ப்பங்களில் இந்திய அரசாங்கம் தைரியமான முடிவுகளை எடுத்துள்ளது. அதை நாம் பாராட்ட வேண்டும். அதுபோன்ற ஒரு துணிச்சலான முடிவை இப்போதும் வெளியிட்டுள்ளார் நமது பெருமைக்குரிய அமைச்சர் பியூஷ் கோயல். அதாவது, டெஸ்லா நிறுவனத்திற்கு இந்தியாவில் தொழிற்சாலை தொடங்க அனுமதி தர தயாராக உள்ளோம். ஆனால் சீன நிறுவனமான BYDக்கு அனுமதி வழங்குவது அவ்வளவு எளிதல்ல. காரணம், BYD நிறுவனம் இந்திய சட்டங்களை பின்பற்றுவதாக உறுதியளித்தால் மட்டுமே அவர்களுக்கு இங்கு வாய்ப்பு கிடைக்கும். பல சீன நிறுவனங்கள் நியாயமற்ற வணிக முறைகளை பின்பற்றுகின்றன. சந்தையில் ஆரோக்கியமான போட்டி அவசியம்தான். ஆனால் சீன நிறுவனங்கள் ஒரு நாட்டின் சந்தையில் நுழைந்தவுடன் அந்த நாட்டின் உள்நாட்டு நிறுவனங்களை அழிக்க முயற்சிக்கின்றன. இதற்காக நியாயமற்ற வழிகளையும் பின்பற்றுகின்றன. இந்தியாவில் ஏதேனும் ஒரு நிறுவனத்தை ஓரம் கட்ட BYD நினைத்தால் அவர்களால் அது ஓரளவுக்கு முடியும். ஏனென்றால் அந்த நிறுவனம் மின்சார வாகன துறையில் நல்ல வலுவான அடித்தளத்தை கொண்டுள்ளது. தற்போது இந்திய சந்தையில் டாடா நிறுவனம்தான் முன்னிலை வகிக்கிறது. மகேந்திராவும் வலுவாகவே முன்னேறி வருகிறது. BYDக்கு முழு அனுமதி கொடுத்தால் அந்த நிறுவனம் மிகவும் போட்டி விலையில் தங்கள் தயாரிப்புகளை அறிமுகம் செய்யும். உதாரணமாக, டாடா நிறுவனம் ஒரு காரை 5 லட்சம் ரூபாய்க்கு வெளியிட்டால் BYD அதைவிட சிறப்பம்சங்கள் அதிகமாக உள்ள கார்களை 3 அல்லது 4 லட்சம் ரூபாய்க்கு விற்கும். அப்படியாகும்போது இந்திய நிறுவனமான டாடாவின் முக்கியத்துவம் குறையும். அதன் மூலம் இந்திய நிறுவனங்கள் சந்தையில் தாக்குப்பிடிக்க முடியாத நிலை ஏற்படும். பின்னர் இந்திய சந்தை முழுவதும் சீனாவின் கட்டுப்பாட்டிற்குள் வரும். அதுபோன்று உலகின் பல நாடுகளில் நடந்துள்ளது. சீனாவின் மொபைல் போன்கள் எப்படி சந்தையை கைப்பற்றுகின்றன? இந்தியாவில் மைக்ரோமேக்ஸ் போன்ற நிறுவனங்கள் இருந்தன. ஒரு காலத்தில் இந்தியாவில் சாம்சங்கை விட அதிக சந்தை பங்கை மைக்ரோமேக்ஸ் வைத்திருந்தது. ஆனால் இப்போது அந்த நிறுவனம் எங்கே என்று யாருக்கும் தெரியாது. அதற்கு சீன மொபைல் நிறுவனங்களின் வருகையே காரணமாகும். அவர்கள் சந்தையை கைப்பற்றுவதற்காக பல கேவலமான வழிகளையும் கூட பின்பற்றுவார்கள். அதனால்தான் பியூஷ் கோயல் கூறுகிறார், BYD இந்தியாவில் $1 பில்லியன் முதலீடு செய்ய விரும்பினால் அவர்கள் இந்திய சட்டங்களை முழுமையாக பின்பற்றித்தான் ஆக வேண்டும்.
அதனால் அதுபோன்ற நிறுவனங்களுக்கு தாமதமாகத்தான் அனுமதி வழங்கப்பட வாய்ப்புள்ளது. இல்லையெனில் இந்திய நிறுவனங்கள் தகர்ந்துவிடும், தொடக்க நிறுவனங்களுக்கு வளர வாய்ப்பே கிடைக்காது. முதலில் நாம் நமது நாட்டு நிறுவனங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அவை வளர்ந்த பிறகு வேண்டுமானால் ஆரோக்கியமான போட்டியை அனுமதிக்கலாம். அந்த போட்டியிலும் சீன நிறுவனங்கள் அநியாயமான முறைகளைத்தான் பின்பற்றுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இங்கு இந்திய அரசின் துணிச்சலான முடிவெடுக்கும் திறனை பாராட்டித்தான் ஆக வேண்டும். காரணம், ஒவ்வொரு முறையும் இந்தியாவிற்கு என்ன தேவையோ அதற்கேற்பத்தான் முடிவுகளை எடுக்கிறது தற்போதைய இந்திய அரசு. உக்ரைன் ரஷ்யா போர் நடந்தபோது அமெரிக்க எதிர்ப்பையும் மீறி இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கியது அது இந்திய அரசாங்கத்தின் தைரியமான முடிவு என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. ட்ரம்ப் தடை செய்த போதிலும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து S-400 வாங்கியது அது இந்தியாவின் வலுவான ஒரு நிலைப்பாடாக இருந்தது. இந்தியா அமெரிக்கா பாதுகாப்பு ஒப்பந்தம் காரணமாக ரஷ்யா அதிருப்தி அடைந்தது. அமெரிக்காவிடமிருந்து இந்தியா சினோக் ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் எல்லாம் வாங்கிய போது ரஷ்யா நிச்சயம் கோபமடைந்தது. விமான என்ஜின் விஷயத்திலும் ரஷ்ய என்ஜினுக்கு பதிலாக அமெரிக்க என்ஜினைத்தான் தேர்வு செய்தது இந்தியா. ரஷ்ய என்ஜின்களில் உள்ள சில குறைபாடுகள், அதோடு சீனாவும் அதே என்ஜினைத்தான் பயன்படுத்துகிறது என்பது போன்ற காரணங்கள் இருந்தன. அதனால் ரஷ்யாவின் முனகலை பொருட்படுத்தாமல் நமக்கு என்ன தேவையோ அதை தேர்வு செய்தது இந்தியா. அதுபோலத்தான் இப்போது சீனா விஷயத்திலும் நிலைப்பாட்டை எடுக்கிறது பாரத தேசம். இப்போது சீனா இந்தியாவுடன் நட்புறவை விரும்புகிறது, அதெல்லாம் சரிதான். ஆனால் இந்தியாவுக்கு பிரச்சனை ஏற்படும் எந்த செயலையும் இந்தியா எந்த கொம்பனுக்காகவும் ஒருபோதும் செய்யாது. byd இந்தியாவில் $1 பில்லியன் முதலீடு செய்ய விரும்புகிறது. இந்தியாவில் அதன் மூலம் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்பது தெரியும். ஆனால் அவர்களின் பின்னணி என்னவென்றால் எங்கு சென்றாலும் உள்ளூர் நிறுவனங்களை அழித்து சந்தையை கைப்பற்றுவது என்பதாக உள்ளது. இப்போது இந்தியாவில் மஹிந்திரா, டாடா போன்றவை உலகளாவிய நிறுவனங்களாக வளர்ந்து வருகின்றன. பல தொடக்க நிறுவனங்கள் மின்சார வாகனங்களை தயாரிக்கின்றன. இந்த நேரத்தில் சீன நிறுவனங்களுக்கு முழு அனுமதி கொடுத்தால் அவை அதை தவறாக பயன்படுத்தும். டெஸ்லா இந்திய விதிகளை பின்பற்ற தயாராக இருப்பதால் அவர்களுக்கு முதலீட்டு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அதனால்தான் இந்தியாவின் துணிச்சலாக முடிவுகளை எடுக்கும் திறனை பாராட்டியாக வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். ட்ரம்ப் இந்தியாவிற்கு வரி சுமத்தினார். ஆனால் அவர் இந்தியாவிற்கு எதிராக எவ்வளவு குறைவாக வரி சுமத்த முடியுமோ அந்த அளவு குறைவாகவே வரி சுமத்தியுள்ளார். ஆனால் இந்தியா ட்ரம்ப் சொன்னதை போல் வரி குறைப்பை செய்யவில்லை. அதனால்தான் குறைவாக என்றாலும் இந்தியாவிற்கு எதிராக வரி சுமத்தியுள்ளார் அமெரிக்க அதிபர். காரணம், ட்ரம்ப் சொன்னதை போல் அல்லாமல் இந்தியாவின் நலனை கருத்தில் கொண்டு அதற்கேற்ப வரி குறைப்பை மட்டுமே இந்தியா செய்துள்ளது. அதற்கு பதிலாக இப்போது இந்தியா அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் பேசி வருகிறது. இதுவே இந்தியாவின் கொள்கையாகும். byd இந்தியாவில் நாளை ஒருவேளை தொழிற்சாலை தொடங்கக்கூடும். ஆனால் இந்திய சட்டங்களை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை.
இந்தியாவில் வளரும் நிறுவனங்களை அழித்து சந்தையை கைப்பற்ற சீனாவோ அமெரிக்காவோ யாரும் பேராசைப்பட வேண்டியதில்லை. காரணம், இந்திய அரசாங்கம் இதில் மிகவும் கவனமாகவே இருக்கிறது.